கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 31 அதன் 15ஆம் வசனம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். பாருங்க, இங்கே ஒரு விசுவாச அறிக்கையை பார்க்க முடிகிறது. இங்கே இந்த சங்கீதக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, கர்த்தாவே, என்னுடைய காலங்கள், என்னுடைய ஜீவன், என்னுடைய ஆயுட்காலம் உங்களுடைய கையில இருக்கு அப்படின்னு சொல்லி அதை விசுவாசமாய் அறிக்கை செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். உண்மைதானங்க. இன்றைக்கு நம்முடைய ஜீவன், நம்முடைய ஆயுட்காலம், நம்முடைய எதிர்காலம் யார் கையில இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்த்தருடைய கரங்கள்ல இருக்கிறது. இந்த காலங்கள் என்கிற வார்த்தையை எடுத்து நீங்க இன்னும் அதற்கான மீனிங் பார்க்கும் பொழுது நம்மளுடைய எதிர்காலத்தையும் அது காட்டுகிறது, நமக்கு வருகிறதான வாய்ப்புகளை அது காட்டுகிறது, நம்முடைய ஜீவன், நம்ம எத்தனை நாள் இன்னும் இந்த பூமியில் இருக்க போறோம், இவை எல்லாவற்றையும் அது காட்டுகிறது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதெல்லாம் யாருடைய கரத்தில் இருக்கிறதா? கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அப்போ ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். என்ன அப்படின்னா, கர்த்தருடைய கரத்துல நம்ம ஜீவன் இருக்குன்னா, கர்த்தருடைய கரத்துல நம்ம எதிர்காலம் இருக்கு அப்படின்னா, கர்த்தருடைய கரத்துல நம்முடைய திட்டங்கள் இருக்கு அப்படின்னா, அதை கெடுக்க யாரால முடியாது அப்படின்னா பிசாசுனால முடியாது. ஒருவேளை அது உங்க கரங்கள்ல இருக்குமானா பிசாசு முயற்சி செய்து அதை கெடுக்கலாம். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறேன். நம்ம இந்த புராண கதைகள்ல கேள்விப்பட்டிருப்போம். என்ன கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா, ஒரு முனி யாருன்னா இருப்பாரு, இல்லைன்னா யாருன்னா ஒரு ராஜா இருப்பாங்க. அவங்களுடைய உயிர் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சரீரத்துல இருக்காது. அதாவது அவங்க சரீரத்தை போட்டு என்ன அலக்கழிச்சாலும் என்ன டார்ச்சர் பண்ணாலும் குத்துனா கூட சரி, அந்த சரீரத்துலேருந்து உயிர் என்னவே ஆகாது அப்படின்னா பிரியவே பிரியாது. அந்த குறிப்பிட்ட நபரை நம்ம மரணிக்க பண்ணணும், அவங்கள வந்து நம்ம கொலை செய்யணும் அப்படின்னா அவங்களுடைய உயிர் எங்க இருக்குன்றதை கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சா 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள குகைக்குள்ள இருக்கிற குருவிக்குள்ள உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லி சில கதைகள்லாம் வந்து நம்ம என்ன சொல்றது கேள்விப்பட்டிருப்போம். முன் நாட்கள்ல நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்பொழுது இப்படிப்பட்ட கதைகளை வந்து கேள்விப்பட்டது உண்டு. பாருங்க, அந்த மாதிரி, அதாவது நான் அந்த கதைகளை உண்மைன்னு நான் சொல்ல வரல, ஆனால் உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி இப்போது அந்த நபரை கொலை செய்யணும் அப்படின்னா அவங்க உயிர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அவங்க உயிர் வந்து அந்த குருவிக்குள்ளே தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சா இவங்க என்ன பண்ணணும்? அந்த நபரை சாகடிக்கிறதுக்கு நேராக அந்த குருவிக்கிட்ட போகணும். 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி குருவிக்கிட்ட போய் அந்த குருவியை கண்டுபிடிச்சி அதை கொன்னுட்டாங்க அப்படின்னா இந்த நபருடைய உயிர் வந்து பறி போயிடும். அப்போது இவனிடத்துல நம்ம போராட வேண்டியதில்லை, அந்த குருவிக்கிட்ட போராடினாலே போதுமானது அப்படின்ற மாதிரி தான் அங்கே புரியுது இல்லைங்களா? அது போல நம்முடைய காலங்களும் நம்முடைய ஜீவனும் யாருடைய கரத்துல இருக்கு அப்படின்னா நம்முடைய கரத்துல இல்ல, அது கர்த்தருடைய கரத்துல இருக்கு. நீங்க ஒரு தேவ பிள்ளை அப்படின்னா, நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்க வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி ஒரு வாழ்க்கையை வாழுகிற கர்த்தருடைய பிள்ளை அப்படின்னா, உங்களுடைய உயிர் இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய எதிர்காலம் இருக்கு பாத்தீங்களா, உங்க எதிர்கால திட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா. எதிர்கால திட்டங்கள் மட்டும் இல்ல, இந்த நிமிஷம் என்ன நடக்கணும், அடுத்த நிமிஷம் என்ன நடக்கணும்னு சொல்லி உங்க வாழ்க்கை குறித்த அனைத்து திட்டங்களும் யாருடைய கரத்தில் இருக்கிறதுன்னு கேட்டா கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஏன்னா நீங்க ஒரு வசனத்தை வாசிக்க முடியும், என்னுடைய உள்ளங்கைகள்ல உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார். என்ன அர்த்தம்? உள்ளங்கைகள்ல நம்முடைய எல்லா பிளான்ஸ், நம்ம வாழ்க்கையை குறித்த எல்லா திட்டங்களையும் கர்த்தர் அழகாய் முன்னாடியே வரைந்து வைத்திருக்கிறாராம். இப்போ இதைத்தான் தாவீது இங்க விசுவாசமா சொல்றார். என்னுடைய பிளான்ஸ், என்னுடைய ஃபியூச்சர், என்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், என்னுடைய ஜீவன், life எல்லாமே உங்க கையில இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ சாத்தானுக்கு இதை டிஸ்டர்ப் பண்ணணும், நம்ம உயிரை வந்து வாங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதான் நம்மளை சாகடிக்கணும், இல்லை நம்மளுடைய ஃப்யூச்சரை வந்து கொலாப்ஸ் பண்ணணும், நம்ம ஃப்யூச்சர் பிளான்ஸை கொலாப்ஸ் பண்ணணும், நமக்கு வருகிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை, வாய்ப்புகளை திருடணும். இப்படி ஏதாவது அவன் நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் நேராக நம்மக்கிட்ட வந்து நம்மளை தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்குனாலும் அது சேதமே ஆகாது. நம்மளை கொலை செய்யலான்னு சொல்லி லிட்ரலாக நம்மளை ஸ்டாப் பண்ணுறது போல், நம்மளை குத்துறது போல் அவன் என்ன காரியத்தை செய்தாலும் அதில் ஒன்றுமே அவனால் பண்ண முடியாது. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க முன்னேறவே கூடாது அப்படின்னு சொல்லி சிலர் சிலர் மேலே இருக்கிற பொறாமையில செய்வினைகள் ஏவல்கள்லாம் கூட பண்ணி விடுவாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு தேவனுடைய பிள்ளை அப்படின்னா, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து இந்த பூமியில் ஒரு உண்மையான வாழ்க்கை நீங்கள் வாழுறீங்க அப்படின்னா, உங்கள் எதிர்காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்குது, உங்கள் ஜீவன் கர்த்தருடைய கரத்தில் இருக்குது, உங்களுடைய ஒவ்வொரு மினிட்டும் நீங்கள் என்ன செய்யணுன்றது கர்த்தருடைய கரத்தில் இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி பாதுகாக்கணுன்றது கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. இப்போ சாத்தான் உங்களுக்கு எதையாகிலும் சேதத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னா, அவன் நேராக ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவருடைய கையை திறந்து அந்த அந்த கையில் இருக்கிற பிளான்ஸை அவன் கொலாப்ஸ் பண்ணணும். அவனால் அது முடியுமான்னு கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்களேன். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கரத்துல இருக்கிற பிளானை அழிக்க சத்துருவால முடியாது. நீங்க யோசித்து பாருங்க, அவன் சிங்காசனத்துக்கு ஏறுவன் நினைச்சதுக்கே விழுந்து போயிட்டான். அவன் சிங்காசனத்துல ஏறக்கூட இல்லை, நானும் உன்னதமானவருக்கு நிகராவன் நினைக்கும் பொழுதே அவன் விழுந்து போயிட்டான். அவனால போய் கர்த்தருடைய கரத்தை ஓப்பன் பண்ணி அந்த கரத்துல இருக்கிற நம்மை குறித்த திட்டங்களை அழிக்க முடியாது. அந்த இடத்துல அதை அழிக்க முடியாது அப்படின்னா, பூமியில இங்க நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் உங்களுக்காக ஏற்படுத்தி வைத்த திட்டத்தை அவனால் அழிக்க முடியாது. பாருங்க, நம்மை குறித்து கர்த்தர் என்னங்க சொல்லியிருக்கிறாரு?
கண்ணின் மணியை போல வைத்திருக்கிறாராம். அப்படின்னா நம்ம கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த கருவிழி இருக்கு பார்த்தீங்களா, அது போல நம்மளை பாதுகாத்து கன்சிடர் பண்ணி வைத்திருக்கிறாராம். இப்போ கற்பனை பண்ணுங்க, நம்மளை அழிக்கணும் அப்படின்னா சாத்தான் எங்க போகணும் தெரியுங்களா? நேரா ஆண்டவர்கிட்ட போகணும். அவருடைய கண்ணை திறக்கணும், அவருடைய கண்ணில் இருக்கிற அந்த கருவிழியில கை வைக்கணும், அதை டிஸ்டர்ப் பண்ணணும். இது முடியுமான்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நான் உங்களுக்கு சொல்ல முடியும், நம்ம கண்கள்ல இருக்கிற அந்த கருவிழியை டச் பண்றதுக்கே நம்ம இமைகள் இடம் கொடுக்காது. அதாவது நம்ம எவ்வளவுதான் நீங்க அந்த கண்ணுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ண போவாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த என்ன சொல்றது, நம்ம இமைகள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட அந்த இமைகள் மேலே ஆட்டோமேட்டிக்காக போகவே போகாது. அதை ஃபோர்ஸ் பண்ணி தான் மேலே கொண்டு போய் ஆகணும். அந்த கருவிழியை காப்பாத்துறதுக்காக அந்த இமைகள் அவ்வளவு போராடும். நல்லா யோசித்து பாருங்க, மண் இந்த மாம்சம், இது நம்ம செத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே மண்ணோட மண்ணா போயிடும். இந்த மாம்சமே அந்த கருவிழியை காப்பாத்துறதுக்காக கடைசி வரைக்கும் போராடும் அப்படின்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் தம்முடைய கண்களின் கருவிழியை போல உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டிருக்கிற அவர் நம்மை காப்பாற்ற மாட்டாரா? நமக்காக போராட மாட்டாரா? விட்டுருவாரா சாத்தான் கையில நம்மளை? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் தெரியுங்களா? ஐயோ இவங்க இப்படி செஞ்சு வச்சுட்டாங்க, என் life போயிருச்சு, இவங்க இந்த மாதிரி எனக்கு விரோதமாக பண்ணிட்டே இருக்கிறாங்க, அதனால தான் நான் கெட்டு போறேன், அதனால தான் எனக்கு பிரச்சனை. இந்த மாதிரி அறிக்கைகளை இனிமேல் செய்யாதீங்க. ஒன்னே ஒன்று சொல்லுங்க, என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, எனக்கு உண்டான எல்லா பிளான்ஸும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, என்னுடைய எதிர்காலம் என் ஜீவன் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. பாருங்க, ஒரு வியாதி வந்து நம்ம மறிக்க போறோம்னா கூட கர்த்தரை அனுமதிக்காம அது நடக்காது. அதாவது நான் திரும்ப சொல்றேன், நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்னாடி செவ்வையா இருக்கான்றது மட்டும் நீங்க செக் பண்ணிக்கணும். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிசாசு என்கிட்ட வரான், அவனுக்கு உண்டான ஒன்று என்கிட்ட இல்லை அப்படின்றார். அது போல சத்துருவுக்கு உண்டானது, சாத்தானுக்கு உண்டானது பாவம் ஏதாவது நம்ம கிட்ட இருந்தா தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்மளை மேற்கொள்ளும். இந்த பாவத்தை விட்டு ஓடுவதற்கான ஒரு வாழ்க்கை நம்ம கிட்ட இருக்கும் அப்படின்னா நான் உங்களுக்கு தைரியமாய் சொல்ல முடியும், எந்த செய்வினையும் உங்களை சேதப்படுத்தாது, எந்த மனுஷனுடைய பொறாமையும் உங்களை சேதப்படுத்தாது, எந்த சாத்தானுடைய சதி ஆலோசனைகளும் திட்டங்களும் உங்களை சேதப்படுத்தாது. அப்படி அது ஏதாவது உங்களை சேதப்படுத்தணும் அப்படின்னா அது நேரா உன்னதமான தேவனுடைய எல்லைக்கு போகணும், அவருடைய கண்களை ஓப்பன் பண்ணணும், அவர் கண்ணுக்குள்ளேருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை சேதப்படுத்தணும், அவருடைய கைகளை திறக்கணும், அவருடைய கைக்குள்ளேருந்து உங்க பிளான்ஸை கிறுக்கி போடணும். அது அவனால முடியாது அப்படின்னா அது வேற யாராலையும் முடியாது. நாம என்ன பண்ணிடக்கூடாது, நாமே அந்த கண்ணை விட்டு வெளியே வரத்துக்கு முயற்சி செய்யக்கூடாது, நாமே அந்த கைகளின் பிளான்ஸை விட்டு வெளியே வரத்துக்கு முயற்சி செய்யக்கூடாது. நம்ம ஒரே ஒரு அறிக்கையை விசுவாசமா செய்வோம், நான் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறேன், என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, அவைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்ற நம்பிக்கையை மாத்திரம் நம்ம தொடர்ந்து அறிக்கை பண்ணுவோம் அப்படின்னா இந்த விசுவாச வாழ்க்கையை எளிதில் ஓடி ஜெயிப்போம். பயம் வேண்டாம், கர்த்தருடைய கரத்துல நீங்க இருக்கீங்கன்ற நம்பிக்கையோடு உங்க வாழ்க்கையை தொடருங்க. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க கொடுத்த அற்புதமான இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. எங்க காலங்களை உங்க கரத்துல வைத்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவைகளை எல்லாம் ஏற்ற நாள்ல ஆண்டவரே தீவிரமாய் நீங்க நிறைவாய் அதை கொண்டு வருவீங்க. நாங்கள் நம்புகிறோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்துரு எங்கள் வாழ்க்கையில ஒரு பிளானை கூட மாற்றி போட முடியாது என்பதை எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்களே, அதற்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்ட அத்தனை கர்த்தருடைய பிள்ளைகளை அப்படியே பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.